Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 B 2185 Eicher 10.90 17 அடி வண்டி. வண்டி 2010 மாடல், 4 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் ஆல்ரெடி 8 மாதம் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் லோ மாடலில் ஈச்சர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெக்கார்டு கண்டிஷனும் நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டியோட கண்டிஷனும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த பெரிய வண்டி பற்றி அதிகமாக தெரியாது, நம்ம வீடியோ போடுறோம். அதனால் நேரில் வந்து பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், டயர் கண்டிஷனெல்லாம் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஹைடெக் பாடி. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த ஈச்சர் வண்டியோட ரேட்டு வந்து 5,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. இதுக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது லிமிட்டட் ஃபைனான்ஸில் கிடைக்காது. லோக்கல் ஃபைனான்ஸில் வாங்குறவங்க போட்டுக்க வேண்டியது தான். ஆல்ரெடி வண்டி நீங்கள் லிமிட்டடில் லோன் இருந்தால் வேணால் அப்படியே பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கூட நீங்கள் கேட்டு பார்த்து வாங்கிக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி தருவோம். ஈச்சர் அதிகமாக நம்ம பண்ணுறதில்ல. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி 4 ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டியோட டீட்டெயில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து 2010 மாடல் Eicher 10.90 17 அடி வண்டி, ஹைடெக் பாடி, 2010 4 ஓனர். வண்டியோட ரேட்டு 5,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். லோக்கல் ஏரியா இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் கிடைக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஈச்சர் வண்டி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர அனைத்து வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கிற வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம்.